ஓம் கிரீமாதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு 9வது ராசி உபயராசி தனு ராசி. இந்த ராசியின் நாதன் குரு பகவான். இங்குதான் மகாலட்சுமி அம்சம் பெற்ற பூராட நட்சத்திரமும் ஆஞ்சநேயர் பகவான் அவதாரம் செய்த மூலம் நட்சத்திரமும் மேலும் யோக நட்சத்திரமான சூரியனை அனுக்கிரகம் பெற்ற உத்திராட நட்சத்திரம் பிறந்த வண்ணம் இருக்கின்றார். இவர்கள் தானும் வாழ்ந்து சமூக அக்கறையுடன் மற்றவரை வாழ வைக்கும் சமூக அக்கறை கொண்டவர்கள். பெரும் தொழிலதிபர்களாகவும் மன்னாதி மன்னர்களாகவும் உலகை ஆளும் உத்தமர்களாகவும் ஏன் உலகத்துக்கே மிகப்பெரிய பெரும் ஸ்திரச்சொத்துக்களை அனுபவிக்கும் மெகா கோடீஸ்வரர்களாக வந்த வண்ணம் இருக்கிறாங்க. இந்த தனுராசியில் பிறந்த மகா தங்கங்கள் என்றே கூறலாம். உங்களுக்கு வரும் 2026 எப்படி இருக்கும்டா மகா சூப்பராக, அதாவது 25 காட்டிலும் 200 மடங்கு வேகத்துடன் நீங்கள் சீறி புயல் வேகத்தில் செல்லக்கூடிய நேரமும் காலமும் அமைந்து வருகின்றது. இந்த டிசம்பர் 23ஆம் தேதி இன்னும் 2 நாட்களிலிருந்து உருவாகும் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து ரிவேர்ஸ் ஆகி 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானமான மிதுனமனையில் அமர்ந்து அவருடைய விசேஷத்தன பார்வையை 11ஆம் வீட்டை லாபஸ்தானத்தை 141 நாட்கள், அதாவது மே 2026 14ஆம் தேதி வரை உங்களை பார்த்து கொண்டிருப்பார். அந்த வகையில் இந்த 141 நாட்கள் திக்குமுக்காடல் செய்யும் அளவுக்கு பெரும் பணக்கார யோகம் தனுராசிக்கு அமையப் போகிறது. பணம் பாக்கெட்டை நிரப்பும், பணம் சாக்கு மூட்டையில் அள்ளக்கூடிய நிலை ஏற்படும், பொன்னாபரண யோகத்தையும் மண்ணாபரணத்தை குவிக்கக்கூடிய நிலை ஏற்படும். மேலும் சிலர் ஸ்திர சொத்துக்களை வாங்கி குவிப்பார்கள். சிலர் வெளிநாட்டிலிருந்து நல்ல சுப செய்தி வரும். சிலருக்கு பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை திரண்ட சொத்தை வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். சிலர் ஏற்கனவே வாங்கப்பட்ட சொத்தின் மதிப்பு பல நூறு மடங்காக ஏறக்கூடிய நிலை ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டில் பங்கு பர்த்தம் கூடும், கிரிப்டோ கரன்சி பங்கு பர்த்தம் கூடும். ஆக மொத்தத்தில் இந்த லாபம் என்று சொல்லக்கூடிய இந்த சவுத்த கேந்திரமான அந்த குரு பகவான் லாபத்தை பார்க்கும் பொழுது திடீரென வாகன யோகமும் வீடு வானை ஸ்திர சொத்து வாங்கி மெகா சூப்பர் தனயோகத்தை மகா தனயோகத்தை அமைத்திடும். மிகப்பெரிய மகா அசால்ட்டான வழியில் மகா தனயோகத்தை அமையக்கூடிய நிலையெல்லாம் இந்த 140 நாட்கள் ஏற்படும். மேலும் அவருடைய விசேஷத்தன பார்வை உங்கள் ராசியை, அதாவது உங்கள் ராசியை அதே குரு பகவான் ராசிநாதனை பார்க்கும்போது முகத்தில் கலையிழந்த நீங்கள் இனிமேல் முகத்தில் புன்னகையுடன் கொடுக்கக்கூடிய நேரமும் மகா தென்னவன வரக்கூடிய நேரமும் காலமும் கழிந்து வந்துவிட்டது. அந்த வகையில் முகத்தில் தேஜஸ் கிடைத்து அழகுள்ளவனாக அழகுள்ளவனாக மாறக்கூடிய நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. மேலும் அவருடைய 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் உள்ள கரும்பாம்பு ராகு பகவானை பார்க்கும்போது திரண்ட சொத்துக்களை திடீரென்று வாங்கக்கூடிய நேரமும் ஆல்ரெடி ஐஸ்வர்ய யோகமும், தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நேரமும், தங்க பிரேஸ்லெட்டை அதிகம் அனுபவிக்கக்கூடிய நேரமும், தங்கத்தினாலான பொன்னாபரணங்களை வாங்கி குவியக்கூடிய நேரங்கள்லாம் இந்த 140 நாட்கள் நடக்கப் போகிறது. இது நிதர்சனமான உண்மை. மேலும் அதே குரு பகவான் மே 14 தேதி குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான பணபரசாதி ஹரி உச்சமிட்டு 12ஆம் வீட்டை பார்ப்பதால் இந்த காலகட்டங்களில் சுப செலவுகள் நிறைய நடக்கும். கணவன் மனைவிக்குள் அன்பு நுண்ணியம் அதிகம் பிறக்கும். மேலும் சுப சொத்துக்களை வாங்கி குவிப்பீர்கள், பொன்னாடைகளை வாங்கி குவிப்பீர்கள், மற்ற மண்மனைகளை வாங்கி குவிப்பீர்கள். யோகங்கள் பல வழிகள் விலசிக்கும். மேலும் அதே குரு பகவான் 2ஆம் வீட்டை மகர ராசியை பார்ப்பதால் இந்த பணவரவு தண்ணீர் போல் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் செய்கின்றது என்னதென்று தெரியாமல் திக்கு முக்காடளவுக்கு சிரச்சொத்து யோகத்தையும் பணக்காரியத்தையும் குவிக்க போறீங்க. மேலும் நாளை உள்ள சனீஸ்வர பகவானையும் 9வது விசேஷ தரவ உச்சம் பெற்ற குரு பகவான் பார்ப்பதால் மண்மனையில் உள்ள வில்லங்கங்கள் நீக்கி மண்மனையினால் நீங்கள் ஸ்திரச்சது அஷ்டாம அர்த்தாஷ்டம சனி உள்ள சனி பகவானின் தாக்கம் குறைந்து மண்மனை வில்லங்கள் தீர்வு மிகப்பெரிய நிலை நல்ல நிலைகள்லாம் வரக்கூடிய நிலையெல்லாம் இந்த 9ஆம் பார்வையாக பார்க்கும் உச்சக்குருவின் பார்வை உங்கள் வாழ்க்கையில் 2026க்குள் அசால்ட்டான வாழி மகா தனயோகத்தை குவிக்கப் போகிறது. ஆக மொத்தத்தில் இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சிக்கு முன்னும் குரு பெயர்ச்சிக்கு பின்னும் 2026 மகா தனயோகத்தை அசால்ட்டான வழியில் அற்ப தனை கொடுத்து நீங்கள் மிகப்பெரிய தனயோக உலக கோடீஸ்வரர் லிஸ்டில் கூட வரக்கூடிய நிலையெல்லாம் உருவாக்கப்படும் இந்த குரு பகவான். மேலும் உங்கள் ஸ்தானத்துக்கு 3ஆம் இடம் என்று சொல்ல குதூகல கும்பமனையான அந்த குதூகல கும்பமனையான ராகு பகவான் அந்த இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷத்தன பார்வை உங்கள் ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதால் தந்தவெளி சொத்தில் உள்ள வில்லங்கங்கள் தீர்ந்து பாட்டனா போன்ற வில்லங்கங்கள் தீர்ந்து மிகப்பெரிய தனயோகம் அமையப் போகின்றது. மேலும் கூட்டாளிகள் நல்ல பங்கு வர்த்தன ஆதாயம் கிடைக்கப் போகின்றது. மற்றும் எதிர்பாராத தனவழிகளினால் உங்களுக்கு வெளிநாட்டில் சுபச்செய்திகளும் வெளிநாட்டில் உள்ள உங்களுடைய பங்கு முதலுடைய பல நூறு மடங்காக மாறக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டு இந்த 2026 முழுவதும் உள்ள இந்த குபேர ஸ்தானமான இந்த 11ஆம் இடமான காலபுருஷனுக்கு கும்பமனை உள்ள ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய துள்ளலான சம்பவங்களையும் மிகப்பெரிய அசால்ட்டான வழியில் மகா தனயோகத்தை பிடித்து நீங்கள் மிகப்பெரிய சூப்பர் தனயோகத்தை இந்த ராகு பகவான் கொடுப்பது உண்மை. மேலும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் உள்ள கேது பகவான் உங்கள் வாழ்க்கையில் தந்தைவழி ஆதாயத்தை அதிகரிக்கக்கூடிய நிலையும் மேலும் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த கேது பகவானை நீங்கள் சர்ப்பசாந்தி செய்ய விநாயகர் வழிபாடு செய்வது, விநாயகர் முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மரதானானிய சமிருத்திமே தேகி தாவய சுவாகா என்று நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் துள்ளலான சம்பவங்களும் மகாபெரிய தனயோகமும் கிட்டுவது உண்மை. மேலும் இந்த மூணில் உள்ள கரும்பாம்பு உங்கள் வாழ்க்கையில் முத்தார முதல் தரமான ராஜயோகத்தை அடிக்கடி உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இந்த தனுசு ராசிக்காரர்கள் 2020 குறைந்தது 6 முறையாவது ராகு பகவானுடைய யோக திருத்தலம் என்று அழைக்கப்படும் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் ஸ்தலம் சென்று ஒரு வியாழக்கிழமை இந்த ராகுகால வேளையில் ராகு பகவான் தன் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் காட்சி தரும் ஸ்ரீ நாகவள்ளி நாகக்கண்ணியை இங்கே அந்த 1.5 மணி நேரம் பாலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொண்டு வாறு சேரடுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று நீங்கள் ராகு பகவானை மனதார குத்திக்கோ. இந்த ராகு பகவான் மங்கள ராகுவா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மங்களங்களையும் பொன்னாபரங்களையும் மண்ணாபரம் மிகப்பெரிய சூப்பர் ஸ்தலயோகத்தை கொடுப்பது உண்மை. மேலும் இந்த பானுவைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் அர்த்தாஷ்டம சனியால் உங்களை வில்லங்கள் மண்மனையில் கொடுத்திருந்தால் நீங்கள் அவசியம் குறைந்தது 3 முறையாவது திருநள்ளாறு கஷேத்திரம் நீங்கள் சென்று வாருங்க. ஒரு சனிக்கிழமை சென்று நலத்தீர்த்தத்தில் நீராடி இந்த பானுமைந்தனை நீங்கள் நேருக்கு நேராக நின்று வழிபட்டு 26 கருங்குவளை மலரை அர்ச்சித்து சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகாநீரில் சச்சரவின்றி சாகாநீரில் இச்சகம் வாழ அருள் தாத்தா என்று நீங்கள் மனதார பானுமைந்தனை வழிபட்டு வரும் பொழுது பானுமைந்தன் உங்கள் வாழ்க்கையில் 26க்குள் மிகப்பெரிய அர்த்தாஸ்திர தாக்கங்கள் குறைந்து மண்மனை சிரச்சோத்தியத்தை மாடமாளிய கூட கோபுரங்களை கொடுத்து மிகப்பெரிய கோடீஸ்வரராய் உங்களை ஆக்குவது உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு ராசிநாதனாகவும் சுகஸ்தானாதிபதி குரு பகவானை நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வஜிஸ்டேஸ்வர ஆலயத்தில் ராஜகுருவாய் வீட்டிற்கும் இந்த ராஜகுருவை ஒரு வியாழக்கிழமை சென்று அவருக்கு பொன்னாடை சாத்தி கொண்டக்கடலை மாலை சாற்றி அவரை நேருக்கு நேராக இனிப்பு பதார்த்தங்களையும் நீங்கள் வைத்து வழிபட்டு காராம்பசத்துக்கு உணவு தானமிட்டு நேருக்கு நேராக அந்த குரு பகவானை வழிபட்டு ஓம் அரிசபத்மஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குருபிரம் சோதயாத்து என்று நீங்கள் மனதார வழிபட்டு வரும் பொழுது இந்த குரு பகவானும் உங்கள் வாழ்க்கையில் திகட்டான வகையில் அசால்ட்டான வழி அற்புத தனயத்தை கொடுப்பது உண்மை. மேலும் உங்கள் வாழ்க்கையில் ராஜ யோகங்கள் அடிக்கடி கூடிவர நீங்கள் அடிக்கடி என் அப்பன் அருமுக கடவுளாய முருகன் திருத்தலம் அவசியம் சென்று வாருங்க. முடிஞ்சா பழனி பாலதண்டாதபேணி ஆலயம் செவ்வாய்க்கிழமை சென்று அவருடைய ராஜ தரிசனத்தை முருகப்பெருமான் மாலை வேளையில் 7 மணிக்கு வீட்டிற்கும் இந்த ராஜ தரிசனத்துக்கென்று அவருடைய கந்தர் அலங்காரம் 51ஆம் அதிகாரத்தை மனதார துதித்து வேண்டி வாருங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒழியா என்று நீங்கள் கந்தர் அலங்காரத்தை 51 அறுமுக கடவுளை வேண்டிக் கொண்டு நீங்கள் நித்தமும் வணங்கும் பொழுதும் நீங்கள் முருகப்பெருமானை பழனி தண்டாயுதபாணியை வழிபட்டு வரும் வாழ்க்கையை தடைகள் பல உங்கள் குறைந்து வாழ்க்கையை மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தையும் அசால்ட்டான வழியில் மகா தனயோகத்தையும் பெற்று 2026இல் மிகப்பெரிய மகா தனயோகத்தை மிகப்பெரிய கோடீஸ்வரராய் இந்த தனுசு ராசிக்காரங்க வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.